அனைவருக்கும் வணக்கம். இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையை நாம் கற்றுக்கிட்டு வர்றோம் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினெட்டாம் பாடம் படிக்கிறோம். இந்த உணவில்லாமல் வாழும் கலை இந்த யோக முறை நூல் வந்து ஆராய்ச்சி செய்கிறவங்களுக்கு நான் அன்பளிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறேன். என்னிடம் ஒரு மாதம் ஆலோசனை செய்கிறவங்க, தொடர்ந்து பாடம் இந்த தத்துவத்தை மட்டும் புரிஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். அவங்க குறைந்தபட்ச கட்டணத்தை பற்றி நான் அறிவிக்க போகிறேன், சரிங்களா? யார் வேணாலும் முதல்ல தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். இது இது வந்து பரிணாம அறிவியல். உலகத்தால் முதல் முதல் பரிணாம அறிவியல் அடிப்படையில் எப்படி மருத்துவம் செய்வது, the world first the world first evolution medical science, the world first evolution medical science with Niyama Yoga technology. உலகத்தில் முதல் முறையாக பரிணாம அறிவியலை பயன்படுத்தி, பரிணாம அறிவியலும் நியம யோகத்தையும் பயன்படுத்தி நோய்களை எப்படி குணமாக்குவது. First our evolution problem is remains balance, remains remains stationary is remains stationary is uh, hungry juice, gastric juice. This is the very very important. That next to gastric, uh, that next to uh, appendix, gastric juice next from the appendix. We control the, we should control, we could control, we must control to know the digestive juice. This is very simple, cheapest way. Only pure water to control the evolution error. No problem. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, இந்த பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் எப்படி மருத்துவம் செய்வது, இதெல்லாம் நான் முப்பது ஆண்டாக வந்தாச்சு. இனி எல்லாரும் வீட்டில் இருந்து நீங்கள் மருத்துவம் செய்துக்கலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னா பிறகு சொல்லித்தரலாம். இதுக்கு மருந்து மாத்திரை எதுவுமே இல்லை. சுத்தமான தண்ணீரும் வேக வைத்த காய்கறியும் இருந்தால் பொதுவானது. வச்சு உடம்பை சரி பண்ணி உடம்பு ஒரு நல்ல லட்சணமான உடம்பாக, ஒரு நடுத்தரமான உடலாக, சுறுசுறுப்பான உடலாக, நூற்றி இருபது ஆண்டு வாழக்கூடிய உடலாக மாற்றக்கூடியதை இந்த பரிணாம அறிவியல். பரிணாமம் ஒரு நாளும் கைவிடாது. பரிணாமம் என்பது அது இன்னொரு அது இன்னொரு வகையான இயற்கை ஆற்றல். அதுக்கு நீங்கள் கடவுள்னு கூட பேர் வச்சுக்கலாம்.
கடவுளுக்கு வந்து ரெண்டு வடிவம் இருக்கலாம். ஒன்று வந்து திடீர்னு படைக்கிற வடிவம், ஒன்று பரிணாமத்தில் படைக்கிற வடிவம். திடீர்னு படைக்கிற வடிவத்தை நாம் புரிந்து கொள்வது அது லட்சத்தில் பல லட்சம் கோடியில் ஒரு ஆள் தான் புரிந்து கொள்ள முடியும். பல லட்சம் கோடியில் ஒரு ஆள். இன்னும் அந்த பல லட்சம் கோடி நம்ம எட்டவே இல்லை. நம்ம எப்போ பல லட்சம் கோடியில் ஒரு பல லட்சம் கோடி கோடி ஆட்களில் ஒருத்தர் தான் அது புரிந்து கொள்ள முடியும். நாம் அதெல்லாம் வேண்டாம், நாம் பரிணாமத்தை புரிந்து கொள்ளலாம். இப்போ பதினெட்டாம் பாடத்தினுடைய தொடர்ச்சி நான் படிச்சிடுறேன். அவர் என்ன பண்ணுறாரு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கொள்கையெல்லாம் போய் இந்த இந்த போகர் அருளாசி வழங்கும் இடம்னு ஒன்று இருக்குது. எங்கன்னா பழனியில் இருக்குது. பழனி போகரி பழனி போகரின் புவன மூலிகை திருக்குடல் பவன புவன மன்னிக்கவும் போகரின் புவன மூலிகை திருக்குடல் அந்த திருக்குடில் மன்னிக்கவும் போகரின் புவன மூலிகை புவன மூலிகை திருக்குடில் திருக்குடில் இந்த திருக்குடில்னு பேர் வச்சுருக்காங்க. திருக்குடில் எங்கேன்னு கேட்டிங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏ கொடைக்கானல் சாலை அடிவாரம், பழனி ஒன்று, பழனி அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு சைபர் ஒன்று. எப்போ போயிருக்கேன்னு கேட்டீங்கன்னா அவர் போய் கேட்குறாரு, நான் வந்து ஒரு போகரின் அருள்வாக்கு, இந்த அது நம்பிக்கை இருக்கு இல்லையா, அருள்வாக்கு நம்பிக்கை. ஒரு அம்மா வந்து சொல்லித்தராங்க. அவங்க அப்போ ஒரு பட்டதாரி, அவங்க அவங்க அந்த பேரால கீழே சொல்கிறேன். அவர் போய் அங்கே விண்ணப்பம் போடுறாரு. எப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக போகிறார். மதியம் பன்னெண்டு மணிக்கு ஒரு விண்ணப்பம் போடுறார். போகரின் திருக்குடில் போகரின் திருக்குடிலில் போகர் அருட்செல்வி சந்திரா அவர்கள் வாயிலாக வெள்ளிக்கிழமை தோ வெள்ளி தோறும் அருள்வாக்கும், பௌர்ணமி தோறும் அருள்வாக்கும், மூலிகை தீர்த்தம் வழங்குதல், அன்னதானம், ஆன்மீக விழா ஆகியவை நடைபெறும் இடம். அது அந்த இடம்தான் போகரின் புவன மூலிகை திருக்குடில், இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏ கொடைக்கானல் சாலை அடிவாரம், பழனி அறுபத்தி ரெண்டு நாற்பத்தாறு சைபர் ஒன்று. சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் போனீங்க நீங்கள் பார்க்கலாம். விண்ணப்பம் போடுறாரு மேன்மை தங்கி அம்மா அவர்களுக்கு. அவங்க வந்து போகருடைய சக்தி இருக்கிறதாக நம்பப்படுகிறது. சரியா? இது இருக்கிறத அப்படியே சொல்லிடுறேன். நான் நீருணவு என்ற முறையில் கடந்த ஏழு வருடங்களாக பழகி வருகிறேன். பிஹெச்டி மருத்துவக் கல்லூரி மூலம் டெல்லி வரை விண்ணப்பம் சென்றுள்ளது. நமது பாராளுமன்ற மெம்பரும் ஈடுபட்டு எழுதியுள்ளார். என் முன்னேற்றம் குறித்து தங்களுடைய அருள் அருளுரையை கேட்க விரும்புகின்றேன். வெங்கடேசன், ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பன்னிரெண்டு மணி மதியம். அவங்க அருளுரை என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நோக்கமும் முயற்சியும் முறையாக இருக்கின்ற பொழுது விளைவுகள் மாறுபடாது. அதாவது நோக்கமும் முயற்சியும் முறையாக இருக்கின்ற பொழுது விளைவுகள் மாறுபடாது. சரி, ஒவ்வொரு மாதமும் அருள்வாக்கு நடைபெறும் இடங்கள். முதல் ஞாயிறு முப்பத்தி முப்பத்தி நாலுக்கு ரெண்டு Sowripalayam housing unit, Peelamedu, Chennai, Peelamedu, Kovai நாலில் நடக்கும். சௌரிபாளையத்தில் நடக்கும். இரண்டாவது ஞாயிறு ரேஸ்கோர்ட் ரோடு, ஆஸ்திக் சமாஜ் அருகில், ஆழ்வார்பேட்டை, சென்னை, ஆழ்வார்பேட்டையில் நடக்கும். சரியா? அடுத்து கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் போகரனுடைய ஆசிரமத்துக்கு போகிறாரு. மறுபடியும் போகரின் புவன மூலிகை திருக்குடில், இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏ, கொடைக்கானல் சாலை, அடிவாரம், பழனி அறுநூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி ஒன்று. வெங்கடேசன் பிஇஏஎம்ஐ அவர் என்ன சொல்றாருன்னா, போகரின் திருக்குடிலில் போகர் அருட்செல்வி சந்திரா அவர்களின் வாயிலாக வெள்ளிதோறும் அருள்வாக்கும் பௌர்ணமி தோறும் அருள்வாக்கு, மூலிகை தீர்த்தம் வழங்குதல், அன்னதானம், ஆன்மீக ஆன்மீக விழா ஆகியவை நடைபெறுதல். விண்ணப்பம். மேன்மை தங்கிய போகர் பெருமான் அவர்களுக்கு விண்ணப்பம். மேன்மை தங்கிய போகர் மேன்மை தங்கிய போகர் பெருமான் அவர்களுக்கு அப்படின்னு விண்ணப்பம் போடுறாரு. நான் நீர் உணவு, அது கொஞ்ச நாள் கழிச்சு, எப்போ பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. முதல்ல என்ன பண்ணால் பதினேழு ஏழு ஏழு ஒன்றில் போட்டார். அது ஒரு மறுபடியும் ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் கழித்து போகிறார். சரிங்களா? நான் நீருணவு முறை என்ற முறையில் கடந்த ஏழு வருடங்களாக பழகி வருகின்றேன். பிஹெச்டி மருத்துவக் கல்லூரி மூலம் டெல்லி வரை விண்ணப்பம் சென்றுள்ளது. டெல்லியில் உள்ள அரசாங்க மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் என்னை அழைத்து பரிசோதித்து அதன் மூலம் உலகில் இந்த முறை பரவ வேண்டும் என்று விரும்புகிறேன். செவ்வாய் கிரகத்திற்கு செலுத்தப்படும் விண்வெளி காலத்தில் ஒரு வருடம் நீர் உணவில் பயணம் செய்து மனித சமுதாயம் கோள்களில் குடியேற என் முயற்சி உபயோகப்பட வேண்டும். தங்கள் அறிவுரையும் ஆசையும் வேண்டுகிறேன். எஸ் வெங்கடேசன். அந்த போர் போகர் அருள்வாக்கு உடைய இந்த சந்திரா என்கிற பெண்மணி இப்படி கேட்குறாரு. அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க? அருளுரை: உணர்வும் நோக்கமும் செயலும் உன்னதமாயின் விளைவு நலம் தரும், வாழ்த்துகிறேன்னு முடிச்சுக்கிறாங்க. இதோட இந்த பதினெட்டாம் பாடம் நிறைவாகுது. நன்றி.